வணக்கம். அகந்தையின்றி உதவுவது அருளை பொழு பொழிவதாகும். ஆன்மீகம் சிகரம் நமக்காக காத்திருக்கிறது. அது நம்மை அழைப்பதில்லை, நம் அழைப்புக்காக காத்திருக்கின்றது. நம் குறைகளையும் வெறுப்புகளையும் கலைத்து நாம் அதை நாட வேண்டும். நாம் எங்கிருக்கின்றோம்? ஸ்ரீ அன்னை என்ன தருகிறார்? மனிதர்களையும் நிகழ்ச்சிகளையும் அக்கண்ணோட்டத்தில் காண்பது, மேலே நம் முயற்சியின்றி போக முயல்வது என்பது சரணாகதி. அன்பரை சாதகராக்கும். தம்மை அறிதல் அவசியம், நம்மை அறிதல் அவசியம். பெரும் தகுதி பெற வேண்டும். உண்மை தேவை, நம்பிக்கை அவசியம். இதுவே சரணாகதி. உள்ளம் மலர்ந்த உண்மையான விழிப்பும் நம்பிக்கையுள்ள சரணாகதியும் தேவை. நன்றி.